بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. ஹதீஸ் அடிப்படையில் அல் குர்ஆனில் சஜ்தா திலாவத்துடைய இடங்கள் எத்தனை என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. ஒரு சாரார் 15 இடங்கள் என்று கூறுகிறார்கள். சிலர் 14 இடங்களில் குர்ஆனுடைய வசனங்கள் வரும்போது நாம் சஜ்தா செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஒரு சிலர் 4 இடங்களில் மட்டும்தான் ஹதீஸில் ஆதாரம் இருக்கின்றது, எனவே மற்ற இடங்களில் சஜ்தா செய்யக்கூடாது என்ற கருத்தை சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லடியார்கள் சஜ்தா செய்வார்கள் என்று, அல்லாஹ்வுக்கு சிரம்பணிவார்கள் என்று சஜ்தா செய்வதை சிறப்பித்து பேசுவான். கெட்டவர்களை பற்றி சொல்லும்போது அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் பணிய மாட்டார்கள், சஜ்தா செய்ய மாட்டார்கள் என்று அவர்களை பற்றி சொல்லப்படும். இந்த கருத்துப்பட வரக்கூடிய வசனங்கள் வரும்போது அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு கட்டுப்படக்கூடிய வகையில், கட்டுப்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சஜ்தா திலாவத் நாம் செய்கிறோம், சஜ்தா செய்கிறோம். இதுதான் சஜ்தா திலாவத் என்பது. இது எத்தனை இடங்கள்? ஒரு செய்தி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனில் 15 இடங்களில் சஜ்தா செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்தார்கள் என்று ஒரு செய்தி இருக்கிறது அபூதாவுதில். ஆனால் அது பலவீனமான செய்தி. அதில் இடம்பெறக்கூடிய அறிவிப்பாளர் பலகீனமானவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை குர்ஆனில் சஜ்தா செய்ததாக வரக்கூடிய இடங்கள் மொத்தம் 4. புகாரியில் 766வது செய்தி, இன்ஷிகாக், சூரத் இன்ஷிகாக் என்ற சூராவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவுடைய வசனம் வரும்போது அங்கே சஜ்தா செய்தார்கள் என்பதை ஹதீஸில் பார்க்கிறோம். அதுபோல் புகாரியில் 1067வது செய்தி, அந்நஜ்மு அத்தியாயத்தில் சஜ்தாவை பற்றி பேசக்கூடிய வசனம் வரும்போது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் சஜ்தா செய்தார்கள் என்று ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. இது இரண்டாவது. புகாரியில் 1069வது செய்தி, சுவாது அத்தியாயம், கண்டிப்பாக அங்கே சஜ்தா செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை, ஆனால் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் சஜ்தா செய்தார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது ஒரு இடம். நான்காவது சஹி முஸ்லிமில் 905வது செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அவர்கள் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அலக் அத்தியாயத்தில் சஜிதாவுடைய வசனம் வரும்போது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் சஜிதா செய்தார்கள். ஆக இந்த 4 இடங்களில் 4 சூறாக்கள், இன்ஷிகாக், அன்னஜ்ம் அத்தியாயம், சாத் அத்தியாயம், அலக் அத்தியாயம், இந்த 4 அத்தியாயத்தில் சஜிதாவுடைய வசனம் இருக்கிறதல்லவா, இந்த இடங்களில் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் சஜிதா செய்தார்கள் என்பதற்கு ஹதீஸிலே நேரடியாக ஆதாரம் இருக்கிறது. இது அல்லாம 15 இடங்கள், ஒவ்வொரு குரானிலும் 15 இடங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். மீதமுள்ள 11 இடங்களுக்கு நபியவர்கள் செய்ததாக ஹதீஸிலே எங்கும் ஆதாரம் இல்லை. ஆனால் சஹாபாக்கள் இந்த இடங்களிலும் சஜிதா செய்யலாம், இவையும் சஜிதா செய்வதற்குரிய இடங்கள் தான் என்று சஹாபாக்கள் கூறியதாக அறிவிப்புகள் இருக்கின்றன, சஹியான அறிவிப்புகள் இருக்கின்றன. புகாரியில் 1077வது செய்தி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜும்மா உரையில் மெம்பரில் சூரத்து நஹல், அந்நஹல், தேனி என்ற அந்த அத்தியாயத்தை ஓதிக்கொண்டிருக்கும் போது அங்கே சஜிதாவுடைய வசனம் வரும்போது மெம்பரிலிருந்து இறங்கி வந்து சஜிதா செய்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதுபோல முசன்னஃப் அப்துல் ரஸாக் என்ற நூலில் இப்னு அப்பாஸ், இப்னு உமர் ஆகிய சஹாபாக்கள் குரானில் சஜிதாவுடைய வசனங்கள் எவை என அவர்கள் விவரிக்கிறார்கள். ஆராஃப் அத்தியாயம், நஹல் அத்தியாயம், ரஅத் அத்தியாயம், இஸ்ராயில் பனு இஸ்ராயில் அத்தியாயம், மரியம் அத்தியாயம், ஹஜ் அத்தியாயம், ஃபுர்கான், அதுபோல தாசீன், அலிஃப்லாமீம் தன்சில் சஜிதா அத்தியாயம், சாத் அத்தியாயம், ஹாமீம் சஜிதா, இப்படி 11 இடங்களில் சஜிதா திலாவத் இருக்கிறது. இந்த 11 இடங்களில் சஜிதாவை பற்றி வரக்கூடிய வசனங்கள் வரும்போது நாம் சஜிதா செய்யலாம் என்று இப்னு அப்பாஸ், இப்னு உமர் போன்ற சஹாபாக்கள் எல்லாம் கூறியிருக்கிறார்கள். ஆக இந்த 11 இது போக நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, இன்ஷிகாக், அதுபோல இக்ர அலக் சூரா, நஜ்மு சூரா, இந்த இடங்களிலும் சஜிதா செய்வது நமக்கு வழி காட்டப்பட்டிருக்கிறது, கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. அதுபோல முசன்னஃப் அப்துல் ரஸாக் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபுஸ்ஸிலத் சூரா ஃபுஸ்ஸிலத் அத்தியாயத்தில் 38வது வசனம் வரும்போது அங்கே சஜ்தா செய்தார்கள் என்பது இடம்பெற்றிருக்கிறது. ஆக இன்றைக்கு திருமறை குரானில் 15 இடங்களில் இவையெல்லாம் சஜ்தா செய்வதற்குரிய இடங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றால் அவங்கெல்லாம் சும்மா போடலை. ஒன்று நபிசல்லாஸ் அவங்களுடைய சொல்லு இருக்கும், அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்களிடம் பாடம் பெற்ற சஹாபாக்கள் இவையெல்லாம் சஜ்தாக்குரிய இடங்கள் என்று சொன்னதின் அடிப்படையில் தான் அவர்கள் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே அந்த 15 இடங்களில் நாம் சஜ்தா செய்வது தவறு கிடையாது, அது சிறந்த ஒரு விஷயம்தான். அந்த 15 மட்டும் கிடையாது, குரான்ல சஜ்தாவை சிறப்பித்து வரக்கூடிய எந்த இடங்களா இருந்தாலும் சரி அந்த இடங்களை நம்ம சஜ்தா செய்யலாம். அதாவது சிறந்த விஷயம். அல்லாஹ் அது சிறப்பித்து சொல்கிறான். இதா யுத்லா அலைஹிம் யஹிர்ரூன லில் அதகானி சுஜ்ஜதா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் நல்லடியார்களிடம் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்கள் சஜிதாவிலே விழுவார்கள். இது இறைவனுடைய நல்லடியார்களுடைய பண்பு. இது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு விஷயம். 4 இடத்துல தான் செய்யணும். ஒரு சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா வரம்பு மீறி போயிடுறாங்க. 4 இடத்துல தான் செய்யணும், வேறு எங்கேயுமே செய்யக்கூடாது. இந்த விஷயம் அப்படிப்பட்ட விஷயம் அல்ல. எங்கெல்லாம் சஜ்தா பற்றி அல்லாஹ் புகழ்ந்து பேசுகிறானோ அந்த இடங்களில் நாம் தாராளமாக சஜ்தா செய்யலாம். குறிப்பிட்டு இந்த 15 இடங்களிலும் நாம் சஜ்தா செய்யலாம். இது அல்லாத இடங்கள் சஜ்தாவை பற்றி வந்தாலும் நம்ம சஜ்தா செய்யலாம். அது வரவேற்க தகுந்த ஒரு விஷயம்தான். இந்த விஷயத்தில் மார்க்கம் நமக்கு ஒரு கடுமையை காட்டலை. இப்படி 4 இடங்கள்லாம் செய்யணும், அதுக்கு மேலே செய்கிறது ஹராம் என்ற அளவுக்குள்ள ஒரு விஷயம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.